ஸ்வாமியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருவடி சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நாலாம் திருவடி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருவடி சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினோராம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பன்னெண்டாம் திருவடி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூணாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாலாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஹரிஹர ஐயப்ப புத்திர சுவாமியே சரணமையப்பா. வில்லாதி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஹரிஹர புத்திரனே சரணமையப்பா. தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.